மக்களே, இன்னும் நெருக்கமாய் பழகலாம் இயேசுவோட சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம நாள் பதினாறுல இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன காரியத்தை குறித்து நம்ம தியானிக்க போறோம் அப்படின்னா வல்னரபிலிட்டி, அதாவது நம்மளுடைய பலவீனம், ஆஹ் நம்மளுடைய பலவீனங்கள் அப்படின்றது தான் இதோடைய தலைப்பு. ஓகேவா? ஸோ இன்றைக்கு அதற்கு ஆதாரமாக நம்ம எடுத்துக்கொள்ள போகிற வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். இயேசு தமக்கு நேரிட போகிற எல்லாவற்றையும் அறிந்து எதிர்கொண்டு போய் அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு எடுத்துக்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த வார்த்தை தான் எடுத்துக்க போறோம். இயேசு தமக்கு நேரிட போகிற எல்லாவற்றையும் அறிந்து எதிர்கொண்டு போய். இந்த இடம் இது இங்க என்ன நடக்குது அப்படின்னா, கெத்செமனே தோட்டத்துல வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யூதாஸ் காட்டி கொடுப்பதற்காக பிரதான ஆசிரியனுடைய வேலைக்காரர்கள், சிறு போர் சேவகர்கள் இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து ஆஹ் ஆண்டவர் வந்து எப்படியாவது அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வரான். ஸோ அப்ப வந்து ஆஹ் அவங்க ஆஹ் காட்டி கொடுக்க அவன் வரதுக்கு ஆஹ் அவன் முற்படுற போது ஏசப்பாவே வந்து சொல்றாரு, நான் தான் இயேசு, நீங்க தேடிட்டு இருக்கிற இயேசு கிறிஸ்து நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆஹ் அந்த இடத்துல வந்து ஹீஸ் பிகமிங் வல்னரபிள். அதாவது ஆஹ் அவர் ஓடி ஒளியல அந்த பிரச்சனையை பார்த்துட்டு அவர் அந்த இடத்துல வந்து ஆஹ் தனக்கு நேரிட போகிறவர்களை அறிந்து நெக்ஸ்ட் இவங்க அரெஸ்ட் பண்ணா என்ன ஆகும் அப்படின்றதெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். ஆஹ் இந்த மொமெண்ட்காக தான் அவர் வந்து இந்த உலகத்துக்கே வந்தாரு. ஸோ அவருக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சுமே அவர் என்ன பண்றாருன்னா அந்த சுச்சுவேஷனை வந்து தைரியமாய் அவர் எதிர்கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப அவர் போய் அந்த இடத்துல நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த பல அந்த பலவீனமான சுச்சுவேஷன்ல தன்னை ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய சித்தத்திற்கென்று, பிதாவினுடைய சித்தத்திற்கென்று அந்த இடத்துல அவர் ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த வல்னரபிலிட்டி அப்படின்னா நம்மளுடைய ஆஹ் நம்மை நம்முடைய பலவீனங்கள், அதாவது சில வீக் பாயிண்ட்ஸ் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஆஹ் ஒண்ணு நீங்க கோவப்படுறதா இருக்கலாம், சில அந்தரங்க பாவங்களா இருக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு வீக்னஸஸ் இருக்கும். ஆனா நிறைய நேரங்கள்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த உலகத்துக்கும் ஆண்டவருக்கும் அது எல்லாத்தையும் ஹைட் பண்ணிட்டு நம்ம ஒரு பர்ஃபெக்டான ஹியூமன் பீயிங்கா நம்மளை போர்ட்ரே பண்ணிட்டு இருக்கோம். அதாவது நம்மளை வந்து ஒரு எந்த ஒரு வீக்னஸுமே எனக்குள்ள இல்லை, நான் ரொம்ப ஸ்ட்ராங். எஸ்பெஷலி இன்றைக்கு இருக்கிற கலாச்சாரத்துல பார்க்கும்போது இந்த ஹைப்பர் கிரேஸ் அப்படின்ற அந்த ஒரு காரியங்கள் நிறைய இருக்கு. ஒரு காலத்துல நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது என்ன இருந்தது அப்படின்னா, ரொம்ப வந்து அவங்களுடைய கிரியைகளுக்கே வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நான் இதை செஞ்சாதான் ஆண்டவர் எனக்கு ஏதாவது செய்வார்னு சொல்லி கிரியைகள் ஃபோக்கஸ்டா இருக்கும். பட் இப்ப வந்து அதோட இன்னொரு எக்ஸ்ட்ரீம் எப்படி இருக்குன்னா ஹைப்பர் கிரேஸ். கர்த்தர் கிருபை உள்ளவர் சொன்னா அதனால நான் அந்த கிருபையை வீணடிக்கிற மாதிரி என்னனாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது இது வந்து இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரீம் மாதிரி இந்த காரியங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலைகள்ல உண்மையாகவே நம்ம நிறைய நேரங்கள்ல இந்த ஹைப்பர் கிரேஸ், ஆஹ் வாக்குத்தத்தங்களை அறிக்கையிடுவது இதெல்லாம் நல்லதுதான். ஆண்டுடைய கிருபையை சார்ந்து தான் நம்ம வாழ்றோம், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா நிறைய நேரங்கள்ல நம்முடைய ஜெபங்கள் கூட எப்படி இருக்குன்னா ஒரு போலியான ஜெபங்களா இருக்கு. நம்ம என்ன ஃபீல் பண்றோம், அதாவது நம்முடைய பர்சனல் ப்ரேயர்ல என்னன்னா நம்ம என்ன ஃபீல் பண்றோம், நான் நான் அன்னைக்கு வந்து ரொம்ப லோல இருக்கேன், ரொம்ப முடியாம இருக்கிறேன், ரொம்ப பயத்துல இருக்கிறேன், மரண பயத்துல இருக்கேன், வியாதியின் பயத்துல இருக்கேன் அப்படின்னா அதை நம்ம யார் இடத்துல கொண்டு போகணும்? நம்ம ஆண்டவர் இடத்துல தான் கொண்டு போகணும். ஆனா இன்னைக்கு நிறைய நேரங்கள் நம்ம ஜெபங்கள்ல கூட நம்ம ஃபீல் பண்றது ஒண்ணு, ஆனா நம்ம ப்ரேயர் பண்றது வந்து வேற ஒரு காரியமா இருக்கிறது. ரொம்ப ஆண்டவர் இடத்துல நம்முடைய ரியலான பர்சனை, நம்ம ரியல் செல்ஃபை நம்ம காட்டுறோமா? கெத்செமனே தோட்டத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்துல தன்னுடைய அந்த வியாகுலப்பட்டு அவருடைய அவருடைய வேர்வை ரத்த துளிகளாய் விழுந்ததாம். So he's pouring out his heart to Father. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி இருக்கிறோமா? எல்லாத்துலயுமே வந்து ஒரு ஹைடிங் அண்ட் ஆக்டிங் தான் ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கு. ஸோ எப்படி நம்ம வந்து நம்மளுடைய பலவீனங்களை வந்து லெட் இந்த பலவீனத்துல இருந்து நம்ம வெளியே வரணும்னா இந்த மூன்று காரியங்கள் நிச்சயமாகவே ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமான காரியங்கள். அதாவது பலவீனங்களை கையாள்வதற்கான மூன்று வழிமுறைகள். முதலாவது காரியம், நம்ம ஒரு விஷயத்துல வீக், நான் ஒரு விஷயத்துல சரி பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம முதல்ல உணரணும். நிறைய நேரங்கள்ல நமக்கு சில பேர் பிரச்சனைகள் இருக்கு, நமக்கு சில கட்டுகள் இருக்கு, நம்ம குடும்பத்துல சில காரியங்கள் இன்னும் நடக்கணும் அப்படின்ற அந்த கா அந்த ஒரு கண்ணோட்டமே இல்லாம நம்ம வந்து விசுவாசமா இருக்கிறோம், இது நடக்கும்ன்ற விசுவாசம் நமக்குள்ள இருக்கலாம். ஆனாலுமே அந்த காரியத்தை ஆண்டவர் இடத்துல நம்ம கொண்டு போறோமா? ஆண்டவருடைய சித்தம் இதுல என்ன? என்னோட ஃபியூச்சர்ல ஆண்டவர் எனக்காக என்ன வச்சிருக்கிறாரு? இதெல்லாம் ஆண்டவர் இடத்துல நம்ம ஜெபிக்கிறோமா? ஜெபிக்காம இருக்கிறதே என்ன அப்படின்னா அது வந்து நம்ம மறைச்சுக்கிட்டே இருக்கும், அந்த பலவீனத்தை வந்து மறைச்சுக்கிட்டே இருக்கும். ஆஹ் நிறைய நேரங்கள்ல ஆஹ் ஆண்டவர் இடத்துல வந்து ரொம்ப போலியா, ஆஹ் ஆண்டவரே எனக்கு இதை நீங்க செய்வீங்க, ஆண்டவரே என்னோட பலவீனங்களை நீங்க மாற்றுவீங்க, என்னுடைய பலவீனங்களை நீங்க சிலுவையில ஏற்றுக்கொண்டீங்க அப்படி நம்ம சொல்றோம். ஆனா நம்முடைய பலவீனங்கள் என்ன, இதெல்லாம் எனக்கு இங்க வலிக்குது ஏசப்பா அப்படின்னு சொல்ல கூட இன்னைக்கு நிறைய பேர் சொல்ல மாட்டோம். ஏன்னா வந்து அதை நான் வந்து ஆண்டவர்ட்ட நான் ஜெபத்துல அப்படி சொல்லக்கூடாது, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன் அப்படின்றதுனால, இல்ல எனக்கு இது வலிக்குது, ஆனா நான் எனக்கு வலிக்கல, நீங்க எனக்கு இதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னு. ஆனா ஒரு ஒரு relationship between father and daughter, father and son எப்படி இருக்குன்னா, what you feel அதை நீங்க ஓப்பனா சொல்லணும். நிறைய பேர் வந்து எப்போ ஒருத்தங்க வந்து ஒரு பாண்ட் வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகும்னா when they share everything இல்லையா? ஆஹ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ள கூட நம்ம அவங்க கிட்ட எல்லாத்தையும் ஓப்பனா ஷேர் பண்ணும்போது தான் அந்த அந்த உறவு வந்து ரொம்ப அழகாகும். ஆனா இன்னைக்கு ஏசப்பா கிட்டே நம்ம என்ன பண்றோம், ஹைட் பண்ணிட்டு ஆக்ட் பண்றோம். ஸோ அதுதான் முதல்ல வந்து நமக்கு ஒரு விடுதலை வேணும் அப்படின்றத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு நான் ஆண்டவரிட நான் என்ன என்ன செய்யணும், அதுக்கு அதுக்கு நான் என்னென்ன நான் என்ன காரியத்துக்காக ஜெபிக்கணும், என்கிட்ட என்ன குறைகள் இருக்கு, என்ன குணங்கள் நான் மாற்றிக்கொள்ள வேண்டும், நான் பர்ஃபெக்ட் கிடையாது, என் நான் செல்ஃப், நான் எப்பவுமே நம்ம இந்த சீரீஸ்ல பாக்குறோம், நம்மை நாமே நிதானித்தறியணும். அந்த நிதானித்து அறிகிற அந்த ஒரு நிலைக்குள்ள நம்ம வரணும். நான் என்கிட்டயும் பிரச்சனைகள் இருக்கு, என்கிட்டயும் குறைகள் இருக்கு, அதை நான் திருத்திப்பேன் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்துக்குள்ள நம்ம வரணும். ரெண்டாவது காரியம், bring it to God. ஆண்டவரிடத்துல அதை கொண்டு போகணும். நான் எனக்கு வீக்னஸ் இருக்கு, நான் வீக்கான பர்சன், என்கிட்ட அந்த குறையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு தவறான காரியம். அது வந்து that will make you more and more weak. பிசாசு அதை பயன்படுத்தி உங்களை இன்னுமே வந்து தாழ்த்தி உங்களை வந்து இன்னுமே அந்த நிலையிலே வச்சிருப்பான். So when you want to get out of that state, அந்த நிலையிலிருந்து நீங்க வெளியே வரணும்னா bring it to God. அதை ஆண்டவரிடத்துல நீங்க என்ன பண்ணணும், கொண்டு போகணும் அப்படின்னு வேதம் நமக்கு சொல்லுகிறது. இதைத்தான் பவுல் ரொம்ப அழகா பண்ணுகிறதை பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பதுல சொல்லுகிறது, அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். ஹல்லேலூயா. பவுல் என்ன சொல்றாருன்னா, நான் பலவீனன்னு சொன்னேன்னா அவருடைய பலனை எனக்கு அனுப்புவாரு. ஸோ வித் that பலன் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த பலனால நான் என்னோட பலவீனத்துல இருந்து நான் வெளியே வருவேன். ஸோ அதனால அவருடைய சமூகத்துல என்னுடைய பலவீனங்களை சொல்றதுல நான் சந்தோஷப்படுறேன். Because அவருடைய பலன், அவருடைய வல்லமை என் மேல தங்கும். So I become more and more stronger. நான் இன்னும் வந்து பல் பலன் உள்ளவனாய் மாறுவேன் அப்படின்னு சொல்லி பவுல் வந்து தன்னுடைய பலவீனங்களை குறித்து சந்தோஷமா மேன்மை பாராட்டுகிறாராம். அவர் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்றதுல மேன்மை பாராட்டல, நான் பலவீனன், என்கிட்ட குறைகள் இருக்கு, ஆனா அதனால எனக்கு ஏசப்பா ரொம்ப தேவை, எனக்கு தான் ரொம்ப தேவை, அதனால நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றாரு. ஸோ இன்றைக்கும் கூட நாம் ஆண்டவரிடத்துல ஏன் போனோம் அப்படின்னா, மனிதர்களாகிய நாம பலவீனமான பாண்டங்கள், நமக்கு நிச்சயமாகவே ஒரு ரட்சகர் தேவை, நமக்கு ஆண்டவர் தேவை அப்படின்றத நம்ம எப்ப ஆண்டவரிடத்துல சொல்றோமோ அப்பதான் நம்ம அவரிடத்துல சரண்டர் பண்றோம். தாழ்த்தி, நம்மை நாமே தாழ்த்தி, நீங்க எனக்கு வேணும் ஆண்டவரே, இந்த பலவீனத்துல, இந்த கடன் பிரச்சனையில, பிரகாரமான காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க எனக்கு வேணும்பா அப்படின்னு நம்ம அவரை கூப்பிடணும். அப்படின்னா எனக்கு இதெல்லாம் கஷ்டமா இருக்கு ஆண்டவரே, இதெல்லாம் என்ன பலவீனப்படுத்துதுன்னு அவரிடத்துல நம்ம சொல்லணும். மூன்றாவது காரியம் டு அதர்ஸ். டு அதர்ஸ்னா எல்லார்கிட்டையும் என்னோட பலவீனங்கள்லாம் சொல்லலாமாக்கா அப்படி சொன்னா அவங்கள என்னோட என்னை வந்து நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க, என்னுடைய வீக்னஸை பயன்படுத்தி யூஸ் பண்ணிப்பாங்க. ரொம்ப சரியான ஒரு விஷயம். ஆனா உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு பார்ட்னரை நீங்க சூஸ் பண்ணணும். நல்ல ஜெபிக்கிற, பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை வாழுகிற, ஆவியின் கனிகள் நிறைந்த வாழ்க்கை வாழ்கிற ஒரு மனுஷனை, மனுஷிய, உங்க ஃப்ரெண்டை, ஒரு கம்பேனியனை நீங்க உங்களுக்கு சில சூழ்நிலைமைகள்ல நீங்க கஷ்டப்படுற சில காரியங்கள்ல, நீங்க இன்னும் வெளியே வரணும்னு நினைக்கிற காரியங்கள்ல உங்களுக்கு ஆவிக்குரிய ஆலோசனை கொடுப்பதற்கு, உங்களை ஜட்ஜ் பண்ணாத, அதாவது சீ நீ இப்படி ஒரு பாவம் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி நம்மளை ஜட்ஜ் பண்ணாத ஒரு பர்சனை உங்களுக்காக நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். அந்த நபர்கிட்ட உங்களுடைய இருதயத்தை நீங்கள் சொல்லலாம். சொல்லும் போது நிச்சயமாகவே அது உங்களுக்கு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது மிகவும் பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். ஏசப்பா பாத்தீங்கன்னா அவருடைய சீஷர்களை ரெண்டு ரெண்டு பேரா அனுப்புனார். ஏன் அவருக்கு தெரியாதா நீ தனியா போய் பண்ணிக்கோ அப்படின்னு? ஏன் ரெண்டு ரெண்டு பேரா அனுப்புறாரு? ஊழியத்துக்கே ரெண்டு ரெண்டு பேரா அனுப்புறாரு? Because companionship அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய ஓட்டத்துல ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய தோழியை, ஆவிக்குரிய தோழனை நீங்க தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமான ஒரு காரியம். ஸோ இந்த காரியத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, ஆண்டவரிடத்துல நம்ம ரியலா இருப்போம். ஆண்டவர் நடிகர்களை கேட்கல. ஏசப்பாக்கு நடிகர்கள் பிடிக்காது, அவருக்கு பிள்ளைகள் வேணும். பிள்ளைகள் பிள்ளை அப்படின்னா அது அதோடைய வலிகள் எல்லாவற்றையும் தகப்பன் இடத்துல சொல்லுகிற ஒரு பிள்ளையா இருக்கணும். நம்ம அதை மறைச்சு மறைச்சு வைக்கும்போது பிசாசு அதை பயன்படுத்தி நம்ம இன்னுமே அந்த பாவத்துக்குள்ள, இன்னுமே அந்த அடிமைத்தனத்துக்குள்ள, இன்னுமே அந்த கட்டுக்குள்ள வச்சிருக்க தான் பார்ப்போம். So let us be open to God. ஆண்டவரிடத்துல திறந்த புத்தகம் போல நம்ம வந்து இருப்போம். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். யோசபாத் ராஜா வந்து ஆஹ் மோவா புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவனுக்கு எதிர்த்து வரும்போது அந்த சூழ்நிலை மத்தியில ஒரு பெரிய ராஜா யோசபாத். ஆனாலும் யோசபாத் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த காரியத்தை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு பயம் வருது. பயம் வந்தோடனே தன்னுடைய ஜனங்கள் எல்லாரையும் கூட்டி உபவாச நாளை கூறி கூறுவித்து அவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஆண்டவருடைய சமூகத்துல போயிட்டு இந்த ஜனங்களை மேற்கொள்வதற்கு என்னிடத்துல பலன் இல்லை அப்படின்னு அவர் சொல்றதை பார்க்கிறோம். என்னிடத்துல பலன் இல்லை, என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல அதை கொண்டு போனவனா இருந்தான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வசனத்துல நம்ம பார்க்கணும், தேவன் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார் என்று சகரியா தீர்க்கதரிசியின் மூலமாக அவனுக்கு வார்த்தை வருகிறது. தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீ தரித்து நின்று ஆண்டு சேர்ந்த பாரு, ஆண்டவர் உனக்காக யுத்தம் பண்ணுவார் அப்படின்னு. அப்போ அந்த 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 இடத்துல என்னாச்சு தெரியுமா, அவனுடைய சத்ருக்கள் வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து மாறி மாறி வெட்டிட்டு செத்துட்டாங்க. சோ அவனுடைய சத்ருக்களுக்குள்ளேயே ஆண்டவர் கலகத்தை உண்டு பண்ணினார். அப்ப இன்றைக்கும் ஆண்டவர் அதை தான் நம்ம கிட்ட சொல்றாரு. When you're open to God, பலன் இல்ல பாருங்களேன், அவ்வளவு பெரிய ராஜா தன்னுடைய ஜனங்களுக்கு முன்பதாக அவருடைய வீக்னஸை கன்ஃபஸ் பண்ண பண்ணுவாங்களா? அது எவ்வளவு பெரிய விஷயம். But he confessed. அப்போ ஆண்டவர் அந்த தா அவன் தன்னைத்தானே தாழ்த்தின்னு வசனம் சொல்லுகிறது. தன்னைத்தான் தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்துல அவனை ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் அவனுக்காக யுத்தம் பண்ணினார். சோ இன்றைக்கு உங்களுடைய பலவீனங்களை வந்து தாழ்த்தி, எப்படி இயேசுப்பா அந்த வசனத்துல சொல்றது போல யோவான் பதினெட்டு நாள்ல இயேசு தமக்கு நேரிட போறவர்களை எல்லாவற்றையும் அறிந்து அதை எதிர்கொண்டு போய், உண்மையான எதிர்கொண்டு போறது எப்படின்னா நம்மளுடைய பலவீனங்களை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்பது. நான் வீக், எனக்கு இந்த விஷயம்லாம் நான் மாத்திக்கணும்னு ஆண்டவரிடத்துல சொல்றதுதான் உண்மையான ஸ்ட்ரென்த், உண்மையான பலன். ஸோ அந்த உண்மையான பலனை ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்ளும். ஸோ இன்றைக்கு டே சிக்ஸ்டீன் வீடியோ இது இது இன்னியோட நிறைவடையுது. ஸோ நாளைக்கு பதினேழாவது நாளுடைய வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, bye. God bless you all.